Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, மனதை வருடும் காதல் கதையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். மகிழினி அழகிய கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவள். அவளது அம்மா இவளுடைய சிறு வயதிலேயே இறந்து விட்டாள். ஒரே ஒரு தங்கை 12ஆம் வகுப்பை படித்து கொண்டிருந்தாள். இவள் பக்கத்து ஊருக்கு சென்று மருத்துவக் கல்லூரியில் செவிலியர் பட்டம் முடித்திருந்தாள். மகிழினியின் அப்பா உடல் நலக்குறைவால் இறந்து விட்டார். அந்த வேளையில் உறவினர்கள் யாரும் இவர்களை பார்த்து கொள்ளும் நிலையில் இல்லை. ஆகையால் மகிழினி வேலைக்கு செல்வதாக முடிவெடுத்தாள். பக்கத்து ஊரில் எங்கும் வேலை கிடைக்கவில்லை. எனவே தங்கையை விடுதியில் தங்கி படிக்க வைப்பதற்கு ஏற்பாடு செய்துவிட்டு சென்னை சென்று ஏதாவது மருத்துவமனையில் வேலை தேடலாம் என்று முடிவு எடுத்தாள். அதன்படி கிளம்பி சென்னை வந்தடைந்தாள். காலை 7 மணிக்கு. எங்கு சென்று தேடுவது என்று அவளுக்கு தெரியவில்லை. ஏதும் புரியாதவளாய் நின்று கொண்டிருந்தாள். இதை கவனித்த மாயா, சென்னைக்கு புதிதாக வந்திருக்கிறீர்களோ என்று கேட்டாள். மகிழினி ஆம் என்று கூறிவிட்டு தனது விவரங்கள் அனைத்தையும் கூறினாள். இதை கேட்ட மாயா, நான் தனியார் விடுதியில் தனியாகத்தான் தங்கியிருக்கிறேன், வாருங்கள் என்னோடு தங்கலாம் என்று அழைத்தாள். மகிழினி சரி என்று அவளுடன் சென்றாள். ஒரு மாதமாகிவிட்டது, எங்கும் வேலை கிடைக்கவில்லை. செலவு முழுவதும் மாயாவே செய்து வந்தாள். அது மகிழினிக்கு கொஞ்சம் வருத்தமாகத்தான் இருந்தது. மாயா கூறினாள், வருத்தப்பட தேவையில்லை, நீங்கள் வேலைக்கு சென்று பின் எனக்கு தாருங்கள் என்று கூறினாள். 2 மாதம் கழித்து ஒரு வழியாக ஒரு மருத்துவமனையில் செவிலியர் வேலை கிடைத்தது. முதலில் மாயாவிடம்தான் வந்து கூறினாள். மகிழினிக்கு தனியார் விடுதியில் தங்குவதற்கு விருப்பமில்லை. ஆகையால் இருவரும் வெளியில் சென்று ஒரு வீடு எடுத்து தங்கினர். மாயா அனாதை இல்லத்தில் பிறந்து வளர்ந்தவள். +2 படித்து முடித்தவுடன் வேலைக்கு சென்றதால் கொஞ்சம் பணம் சேர்த்து வைத்திருந்தாள். நாம் இப்படியே தனியாக சந்தோஷமாக இருக்கிற வரையில் இருந்து விடுவோம் என்று அவள் சேமித்து வைத்திருந்த பணத்தை வைத்து செலவு செய்து வாழ்ந்து கொண்டிருந்தாள். மகிழினி வேலைக்கு செல்வதால் வீட்டில் சமையல் வேலைகளை மாயாவே கவனித்துக் கொள்வாள். மகிழினிக்கு ஞாயிற்றுக்கிழமை மட்டும் விடுமுறை. அன்று இருவரும் சேர்ந்து வெளியில் பார்க், பீச், ஷாப்பிங் போய் தங்களது நேரத்தை செலவிடுவார்கள். மாயா மற்ற நாட்களில் காலையில் யோகா மற்றும் ஜிம்மிற்கு போவாள். மாலையில் அவர்கள் இருவரும் காலனியில் வாக்கிங் போவார்கள். வாரத்திற்கு 2 முறை கிளப்பிற்கு செல்வாள் மாயா. கிளப்பிற்கு சென்று மது அருந்தும் பழக்கத்திற்கும் அவள் அடிமையாகியிருந்தாள். மகிழினி எவ்வளவு சொல்லியும் மாயா கேட்கவில்லை. ஒரு நாள் மாயா கிளப்பிற்கு சென்று அதிகமாக மது அருந்திவிட்டு அங்கேயே விழுந்து விட்டாள். மகிழினி வீட்டிற்கு வந்து வெகு நேரமாகியும் மாயா வரவில்லை. மகிழினி சந்தேகத்துடன் மாயா செல்லும் இடத்திற்கெல்லாம் சென்று பார்த்தாள். காணவில்லை. கடைசியாக அவள் வழக்கமாக செல்லும் கிளப்பிற்கு சென்றாள். அவளை உள்ளே அனுமதிக்கவில்லை. மெம்பர்ஷிப் கார்டு இருந்தால்தான் உள்ளே போக முடியும் என்று வரவேற்பறையில் இருந்த ஒரு பணிப்பெண் கூறினாள். அவள் அரைகுறையாக ஆடை அணிந்த ஒரு பெண். அழகாகவும் கலராகவும் இருந்தாள். அவளை கவனித்தவாறு அவள் காட்டிய சோபாவில் வரவேற்பறையிலேயே அமர்ந்திருந்தாள். சில நிமிடங்கள் கழித்து ஒரு இள வயது நடுத்தர உயரத்தில் பார்ப்பதற்கு அழகாக ஒருவர் கிளப் வாசலில் வேக வேகமாக நுழைந்தார். இவள் அங்கு அமர்ந்திருப்பதை கவனித்தவாறே வரவேற்பறையில் இருந்த பணிப்பெண்ணிடம் ஏதோ விவரம் கேட்டுவிட்டு தன் பாக்கெட்டில் வைத்திருந்த கார்டை காண்பித்து உள் நுழைந்தார். அவர் பாக்கெட்டிலிருந்து கார்டு எடுக்கும் பொழுது 500 ரூபாய் கீழே விழுந்ததை கவனிக்காமல் சென்று விட்டார். அதை கவனித்த மகிழினி எடுத்து வைத்திருந்தாள். அவர் திரும்பி வெளியே வரும்பொழுது அவரிடம் இதை கொடுத்துவிட்டு மாயாவை பார்ப்பதற்கு உதவி கேட்கலாம் என்று நினைத்திருந்தாள். ஆனால் அவர் எவ்வளவு நேரம் கழித்து வெளியே வருவார் என்று தெரியாது. இருந்தாலும் காத்திருப்போம் என்றிருந்தாள். அவர் 10 நிமிடங்களிலேயே வெளியே வந்தார். இவளுக்கு உள்ளூர பயம் அவரிடம் உதவி கேட்பதற்கு. ஆனாலும் மாயாவிற்கு என்ன நேர்ந்ததென்று தெரிந்து கொள்ள வேண்டும், வேறு வழி இல்லை, அவரிடமே கேட்டுவிடலாம் என்று மனதில் தைரியத்தை வரவழைத்து கொண்டு, இந்த 500 ரூபாய் உங்கள் பாக்கெட்டிலிருந்து கீழே விழுந்து விட்டதென்று நீட்டினாள். அவன் வாங்கியவாறே thanks என்ற ஒற்றை வார்த்தையோடு புன்னகைத்தான். அவன் சிரிக்கும் பொழுது கன்னம் சிவந்து லேசாக குழி விழுந்தது. அந்த லைட் வெளிச்சத்தில் இன்னும் அழகாக இருந்தான்.
அவனை கண்டு ரசித்து கொண்டிருந்தவளுக்கு மாயாவை பற்றி கேட்க மறந்திருந்தாள். உள் நுழையும் போது ஒரு பரபரப்புடன் வந்தவன் தன்னை பார்த்த பார்வையும் ஏளனமாகத்தான் தெரிந்தது. ஆனால் இப்பொழுது சிரித்தானே, என்ன நினைத்திருப்பான் என்று நினைக்கும் போது அவன் விலகிச் செல்ல முற்பட்டான். மகிழினி அவனிடம், எனக்கு ஒரு உதவி வேண்டும் என்று கேட்டாள். என்னவென்று கூறுங்கள் என்றவுடன், நான் உள்ளே போக வேண்டும், என்னுடைய ஃப்ரெண்டை பார்க்க வேணும், என்னிடம் கார்டு இல்லாததால் உள்ளே அனுமதிக்க மறுத்துவிட்டார்கள் என்று கூறினாள் மகிழினி. அவன் மனதில் பாய் ஃப்ரெண்டை பார்க்க வந்திருப்பாள் என்று நினைத்து கொண்டான். உங்கள் ஃப்ரெண்டை வெளியே வர சொல்லி நீங்கள் போக வேண்டியது தானே, ஏன் இங்கேயே இருக்க வேண்டும் என்று கேட்டான். உடனே மகிழினி, நான் கால் செய்தேன், எடுக்கவில்லை, அதனால்தான் உங்களிடம் கேட்டேன் என்றாள். அவனும் சரி வாருங்கள் என்று அழைத்தவாறு அவள் அணிந்த உடையினை கவனித்தான். மகிழினி புடவை கட்டியிருந்தாள். இந்த இடத்திற்கு ஏற்ற ஆடை இது அல்லவே என்று நினைத்தான். உள் சென்று சுற்றுமுற்றும் தேடி பார்த்தால் மாயாவை கண்டுபிடிக்க முடியவில்லை. அங்கு உள்ள லைட் வெளிச்சம் குறைவாக இருப்பதால் தேடுவதற்கு சிரமமாக இருந்தது. மகிழினி திணறுவதை கவனித்த புதியவன் அவள் இவ்விடத்திற்கு புதிது என்று புரிந்து கொண்டான். ஒரு மூலையில் விழுந்து கிடந்த மாயாவை பார்த்து மாயா மாயா என்று எழுப்பினாள் மகிழினி. அப்போதுதான் புரிந்தது இவனுக்கு தன் தோழியை தேடித்தான் அவள் வந்திருக்கிறாள் என்று. புதியவனும் உடன் சென்று மாயாவை இருவரும் ஆளுக்கு ஒரு புறமாக கைத்தாங்கலாய் வெளியே அழைத்து வந்தனர். மகிழினி ஆட்டோ எதிர்பார்த்தாள். புதியவன், வாருங்கள், உங்கள் வீட்டில் நானே எனது காரில் விட்டு விடுகிறேன் என்றான். மகிழினி சற்று யோசித்தாள். இரவு நேரமாகிவிட்டதால் ஆட்டோ கிடைப்பதும் சிரமமாக இருப்பதால் பின் ஒப்புக்கொண்டாள். மாயா மயக்கத்தில் இருப்பதால் அவளை காரின் பின் இருக்கையில் படுக்கை வைத்துவிட்டு முன் இருக்கையில் சற்று கூச்சத்துடன் சென்று அமர்ந்தாள். மகிழினியை பார்த்த புதியவன், நல்லா சௌகரியமாக உட்கார்ந்து கொள்ளுங்கள், ஏன் கூச்சம், நான் உங்களை ஒன்றும் செய்ய மாட்டேன் என்று புன்னகைத்து கொண்டே கூறினான். மகிழினி ஆனாலும் அவன் மேல் ஒரு சந்தேகத்துடனே அமர்ந்திருந்தாள். புதியவன் அதை கவனித்தவாறே மகிழினியுடன் பேச்சு கொடுத்து கொண்டே வந்தான். ஏன் உங்கள் தோழியை மட்டும் தனியே அனுப்பினீர்கள் என்று கேட்டான். மகிழினி, எனக்கு இதெல்லாம் பழக்கமில்லை என்றாள். அவன் உங்கள் தோழிக்கும் அறிவுரை சொல்லி இதை தடுத்திருக்கலாம் அல்லவா என்றான்.
அவள் எதையும் கேட்க மாட்டாள், அவள் விருப்பம் எதுவோ அப்படித்தான் நடந்து கொள்வாள் என்று பட்டுன்னு கூறிவிட்டு இருந்தாள். இதற்கு மேல் எதுவும் கேட்காதீர்கள் என்றவாறே. அவனும் சரி, எதுவும் கேட்கவில்லை, கோபப்படாதீர்கள் என்றான். அடுத்தவரிடம் தங்களை பற்றிய விவரங்களை கூறாதிருப்பது நல்லதுதான் என்று புன்னகைத்தான். இவள் புதியவனை சந்தேகத்துடன் பார்த்தாள். எங்களுக்கு இவ்வளவு அறிவுரை கூறிவிட்டு நீங்கள் மட்டும் அங்கு ஏன் செல்ல வேண்டும் என்று பார்த்தாள். அவள் பார்த்த பார்வையின் அர்த்தம் புரிந்த அவன் தானாகவே கூறினான், நானும் எனக்கு தெரிந்த ஒருவரைத்தான் பார்க்கச் சென்றேன் என்று. அவள் மனதில் அப்போது சந்தேகம் தீர்ந்தது. புதியவனுக்கு பொதுவாக காரில் செல்லும் போது பாட்டு கேட்டுக்கொண்டே ஓட்டும் பழக்கம் உண்டு. ஆனால் இன்று மகிழினி இருந்ததால் அவளின் பதட்டத்தை குறைக்க பேச்சு கொடுத்தான். அவள் பேசவில்லை. இப்போது அவளிடமே கேட்டான், உங்களுக்கு பாட்டு கேட்கும் பழக்கம் உண்டா, வைக்கட்டுமா என்று. அவள் ம் என்ற ஒற்றை வார்த்தையில் பதில் கூறினாள். மெல்லிசை பாடல் கேட்டுக்கொண்டே வந்தார்கள். வீடு வந்து விட்டது. இருவரும் இறங்கி மாயாவை வீட்டிற்குள் அழைத்து சென்று கட்டிலில் படுக்க வைத்துவிட்டு வெளியில் வந்தனர். இப்போதுதான் மகிழினிக்கு நிம்மதி. புதியவனை பார்த்து நன்றி கூறி புன்னகைத்தாள். உங்கள் தோழியை வீடு வந்து சேர்த்தால்தான் சிரிக்க வேண்டும் என்று நினைத்திருந்தீர்களா என்றான் புதியவன். அதற்கும் சிரித்தாள். நீங்கள் சிரிக்கும்போது அழகாகத்தான் இருக்கிறீர்கள், பிறகு ஏன் காரில் வரும்போது சிடு சிடுவென்று முகத்தை வைத்து கொண்டீர்கள் என்றான். அது சரி, முன்பின் தெரியாதவரிடம் எப்படி விவரங்களை பகிர்வது? இந்த காலத்தில் யாரை நம்புவதென்று தெரியவில்லை என்று ஓரக்கண்ணில் பார்த்து கூறினாள். பட்டென்று சிரித்துவிட்டு, பாதுகாப்பாக வீடு சேர்ந்த பின்னும் என் மீது இன்னும் உங்களுக்கு நம்பிக்கை வரவில்லையா என்றான். இல்லை இல்லை, உங்களை சொல்லவில்லை என்றாள் மகிழினி. பின் நடு இரவில் உதவி செய்தவனுக்கு ஒரு டீ போட்டு கொடுப்பதற்கு கூட மனம் வரவில்லையே என்றான் புதியவன். மகிழினி சிரித்துவிட்டு, அப்படி ஒன்றுமில்லை, வீட்டில் நான் மட்டும்தான் இருக்கிறேன், தப்பாகிவிடுமோ என்று பேசியவளை புதியவன் மறுத்தவாறே, சற்று பொறுங்கள், ஏன் உங்கள் தோழியை மறந்துவிட்டீர்களா? இல்லை உங்கள் மீதே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா என்று நக்கலாக கூறினான். ஏன், என் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கு, வாருங்கள் டீ குடிக்கலாம் என்று பட்டென்று கூறினாள். இருவரும் பேசிக்கொண்டே டீ குடித்தனர். இப்போதுதான் மகிழினி இயல்பாக பேசிக்கொண்டிருந்தாள்.
நீங்கள் என்ன வேலை செய்கிறீர்கள் என்று புதியவனிடம் கேட்டாள். நான் ஒரு மருத்துவர் என்று கூறினான். நீங்கள் என்ன வேலை செய்கிறீர்கள் என்று புதியவன் மகிழினியிடம் கேட்டான். மகிழினி நான் ஒரு செவிலியர் என்று கூறினாள். புதியவன் மகிழினியை பார்த்து இருவரும் ஒரே துறையில் வேலை செய்கிறோம் என்று சிரித்தான். சிறிது நேரம் கழித்து உங்கள் தோழியை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள், நான் சென்று வருகிறேன் என்று கூறிவிட்டு கிளம்புகையில் மகிழினியிடம் தனது அலைபேசி எண்ணை கொடுத்துவிட்டு, தனியாக இருக்கிறீர்கள், அவசரம் ஏதும் இருந்தால் என்னுடைய எண்ணிற்கு அழையுங்கள் என்று கூறினான். புதியவன் சென்றதும் மகிழினி அவரை நாம் தப்பாக நினைத்து விட்டோமே என்று வருத்தப்பட்டாள். காலை எழுந்ததும் மாயாவிடம் நடந்தது அனைத்தையும் கூறினாள். உடனே மாயா, என்னது, இரவில் ஒரு இளைஞரோடு வந்தாயா? நான் இல்லை என்றால் என்னவெல்லாம் நடக்கிறது என்று பாருங்கள் என்று கேலி செய்தாள். மகிழினி மாயாவை இனிமேல் இப்படியெல்லாம் நடந்து கொள்ளாதே என்று திட்டிக்கொண்டே மிகவும் வருத்தப்பட்டாள். சரி, இனிமேல் இப்படி எதுவும் நடக்காமல் பார்த்து கொள்கிறேன் என்றாள் மாயா. அதன்படி மாயாவும் கொஞ்சம் கொஞ்சமாக கிளப்பிற்கு செல்வதை குறைத்து கொண்டாள். ஆனால் மாயா கிளப்பில் அதிகமாக மது அருந்திவிட்டதால் மயங்கி கீழே விழுந்தாள் என்று மகிழினி நினைத்து மாயாவிடம் கூறியிருந்தாள். இல்லை, மாயா எப்பொழுதும் அளவுக்கு அதிகமாக மது அருந்துவதில்லை. அளவாக அருந்திவிட்டு வீடு திரும்புவாள். அன்று நடந்தது மாயாவிற்கு அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. மீண்டும் அதை யோசித்து பார்த்து கொண்டே இருந்தாள். அவளுடன் ஆடிக்கொண்டிருந்த இளைஞன் ஒருவனோடு மதுவை பரிமாறி குடித்தனர். அதுவரையிலும் அவளுக்கு ஞாபகம் இருந்தது. ஆனால் எதனால் விழுந்தோம் என்று தெரியவில்லை அவளுக்கு. அந்த இளைஞன் தப்பான எண்ணத்தோடு மாயாவிற்கு மதுவில் மயக்க மருந்து கொடுத்ததால் மாயா கீழே விழுந்து கிடந்தாள். அவன் அவளை தூக்கி கொண்டு செல்லலாம் என்று திட்டமிட்டிருந்தான். அதற்குள்ளாகவே மகிழினி அங்கு வந்து மாயாவை அழைத்துச் சென்றாள். அதன் பின் மாயா கிளப்பிற்கு செல்லவில்லை. ஆனால் அந்த இளைஞன் மாயாவை பின்தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறான். இது அவர்களுக்கு தெரியவில்லை. ஒரு நாள் இரவு 9 மணிக்கு இருவரும் சாப்பிட்டு விட்டு தூங்கப் போகும் நேரம். எப்பொழுதுமே கதவை பூட்டிவிட்டு சென்று தூங்குவார்கள். அதேபோல் அன்று மாயா கதவை பூட்டிவிட்டு வெளியில் தெருவை எட்டி பார்த்தாள். தூரத்தில் யாரோ நமது வீட்டை கவனிப்பது போல் இருந்தது. மகிழினியிடம் வந்து மாயா கூறினாள்.
யாராவது தெருவில் இருப்பார்கள், விடு, பார்த்து கொள்ளலாம் என்றாள் மகிழினி. இருவரும் சிறிது நேரம் பேசிக்கொண்டு படுத்திருந்தனர். அப்போது ஜன்னல் வழியே ஏதோ ஒரு உருவம் தெரிந்தது. அப்பொழுதுதான் மாயா சொன்னதன் அர்த்தம் புரிந்தது மகிழினிக்கு. இருவரும் என்ன செய்வதென்று புரியாமல் ஒரு பதட்டத்துடனே இருந்தனர். அன்று அந்த இளைஞன் மகிழினியிடம் அலைபேசி எண் கொடுத்தது மாயாவுக்கு நினைவிற்கு வந்தது. உடனே மகிழினி புதியவனுக்கு அழைத்து விவரங்களை கூறினாள். புதியவனும் மறுப்பு தெரிவிக்காமல் வருவதாக கூறினான். அதற்குள் ரவுடிகள் கதவை தட்ட ஆரம்பித்தனர். இவர்கள் கதவை திறக்கவில்லை என்ற போது கதவை டம்மு டம்மு என்று தட்டி உடைக்க ஆரம்பித்தனர். இவர்களும் பயத்துடன் ஆளுக்கு ஒரு கட்டையும் தொடப்பத்தையும் கையில் எடுத்துக்கொண்டு நின்றிருந்தனர். புதியவன் வருவதற்குள் ரவுடிகள் கதவை உடைத்து கொண்டு உள்நுழைந்து இவர்களை அடிக்க வந்தனர். இருவரும் தடுக்க முயன்று முதலில் வந்தவனை அடித்து கீழே போட்டனர். அதன் பின் மாயாவுடன் கிளப்பில் ஆடியவன் வந்தான். அவனை கண்ட அதிர்ச்சியில் மாயா அப்படியே நின்று விட்டாள். அதனால் மகிழினிக்கு தனியாக அவனை சமாளிக்க முடியவில்லை. மகிழினியை தள்ளிவிட்டு மாயாவை கையில் கத்தியால் கிழித்து விட்டான். மகிழினி பின்னால் சென்று அவனை தள்ளிவிட்டாள். பின் இருவரும் சேர்ந்து அவனை ஒரு அறையில் போட்டு அடைத்து விட்டனர். அவன் அந்த கதவை உடைத்து வெளியே முற்பட நினைக்கையில் புதியவன் வந்து அவனை அடித்து துரத்திவிட்டான். மாயாவின் கையில் கட்டு போட்டு விட்டான் புதியவன். அன்று இரவு அவர்களோடே இருந்தான். மறுநாள் பகலில் கதவு, தாழ்பால் அனைத்தையும் சரி செய்து கொடுத்துவிட்டு கிளம்பினான். மகிழினி நன்றி சொல்லும் விதமாக அவனை பார்த்தாள். அவனும் கண்களால் இதை கூட நான் செய்ய மாட்டேனா என்றவாறு சைகை செய்தான். இதை கவனித்த மாயா இருவரையும் கேலி செய்தாள். மகிழினி வெட்கத்துடன் தலை குனிந்தாள். நான் சென்று வருகிறேன் என்று கூறும் பொழுது, போக வேண்டாம், இன்னும் சற்று நேரம் இருங்கள் என்றவாறு ஒரு ஏக்கத்துடன் பார்த்தாள். அவன் நான் மீண்டும் வருகிறேன் என்று சொல்லாமல் பார்வையிலேயே பார்த்துவிட்டு கிளம்பிவிட்டான். 2 நாட்களுக்கு பிறகு புதியவன் அலைபேசியில் அழைத்தான். அதை பார்த்து கொண்டே மனதிற்குள் ஏதோ ஒரு ஆனந்தத்தில் அழைப்பை எடுத்தாள். ஹலோ, நான் புதியவன் பேசுகிறேன். சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க? நன்றாக இருக்கிறோம். பிரச்சனை ஏதும் இல்லையே? நீங்கள் இருக்கும் வரை எதுவும் இல்லை. நான் கிளம்பிய பிறகு எதுவும் பிரச்சனையா? என்னவாயிற்று? நீங்கள் இல்லாததுதான் என்று கூறினாள் ஒரு சிறு வெட்கத்தோடு தரையில் கால்களால் கோலம் போட்டபடி.
இதை கவனித்த மாயா, பார்த்து தரையை உடைத்து தண்ணீர் வர வைத்து விடாதே என்று கேலி செய்தாள். இதை கேட்ட புதியவன் மறுமுனையில் சிரித்தான். சரி, இருவரும் கிளம்பி இருங்கள், எங்காவது போய் வரலாம் என்று கூறினான். மகிழினியும் ம் என்று கூறிவிட்டு அழைப்பை துண்டித்து விட்டாள். உடனே மாயா, வெளியில் செல்வதாக இருந்தால் நீங்கள் இருவர் மட்டும் செல்ல வேண்டியது தானே, என்னை ஏன் துணைக்கு அழைக்கிறீர்கள்? நீங்கள் ரொமான்ஸ் செய்வதற்கு நான் எதற்கு, நந்தி மாதிரி நடுவில் இருப்பானே என்று கலாய்த்தாள். அவனுடைய கார் வாசலில் வந்து நிற்கும் சப்தம் கேட்கும் போதே மகிழினி வாசலில் சென்று நின்றிருந்தாள் அவனை வரவேற்க. ஆனால் அவன் காரை விட்டு இறங்கவில்லை. வாருங்கள் போகலாம் என்றான் உள்ளேயே இருந்து. மகிழினிக்கு முகம் வாடியது. சரி என்று இருவரும் கிளம்பி வீட்டை பூட்டிவிட்டு காரின் பின் கதவை திறந்து இருவரும் உட்காரப்போனார்கள். அதை அவன் காரின் முன்பக்கத்தில் உள்ள கண்ணாடி வழியாக அவளை பார்த்து கொண்டிருந்தான். அதை கவனித்த மாயா, நீங்கள் வருவீர்கள் என்று வழிமேல் விழி வைத்து காத்திருந்தால் நீங்கள் முகத்தில் அறைந்தவாறு உள்ளேயே இருந்து கொண்டு பதில் கூறினீர்கள். பின் எப்படி அவள் உங்கள் பக்கத்தில் வந்து அமர்வாள் என்று கேலி செய்தாள். உன்னை வைத்துக்கொண்டு ஒரு சிறு பார்வை கூட பார்க்க முடியாது என்று அவன் புன்னகைத்தான். அதனால்தான் கூறினேன், உங்கள் இருவருக்கு நடுவில் நான் எதற்கு நந்தி மாதிரி என்று. சீச்சி, இல்லை இல்லை, நீயும் இருந்தால்தான் நன்றாக இருக்கும். வெளியில் சென்று ஹோட்டலில் இரவு உணவை முடித்துவிட்டு வீடு திரும்பும்போது ஹோட்டலுக்கு வெளியே நிற்கும் கார் அருகில் புதியவன் நின்று கொண்டிருந்தான். மகிழினியும் மாயாவும் ரெஸ்ட் ரூமிற்கு சென்று வந்து கொண்டிருந்தனர். அதை கவனித்த புதியவன் அருகில் வரும்போது காரின் முன்கதவை திறந்து தனது இருக்கைக்கு பக்கத்து இருக்கையில் அமருமாறு திறந்து விட்டான். உடனே மாயா, நடக்கட்டும் நடக்கட்டும், இதையெல்லாம் பார்க்க வேண்டியதற்கு என்று கூறினாள். அவர்கள் இருவரும் வெட்கத்துடன் சிரித்தனர். வீட்டில் வந்து இறங்கியதும் அவன் கூறினான், இனிமேல் நீ அந்த வேலைக்கு செல்ல வேண்டாம், ராஜினாமா செய்துவிடு என்று. ஏன் மாமா அப்படி சொல்றீங்க? அவளுக்கு ஒரு தங்கச்சி இருக்கு, அவளை படிக்க வைக்கணுமே என்று மாயா கூறினாள். என்னது மாமாவா? ஆமா, மகிழினி எனக்கு அக்கா என்றால் நீங்கள் எனக்கு மாமா தானே. அப்போ உனக்கு அவ தோழி இல்லையா? தோழியும் தான் சகோதரியும் தான். ஓ அப்படி, சரி சரி என்று சிரித்தான். அப்போ ஒரு நாத்தனார் இல்லை, ரெண்டு நாத்தனார் சேர்த்து பார்க்க வேணுமா? சரி சரி பார்த்துருவோம் என்று சிரித்து கொண்டே பதில் கூறினான். சரி அது போகட்டும், இப்போ அவ வேலைக்கு போகலைன்னா தங்கச்சி எப்படி படிக்க வைக்கிறது?
நான் அந்த வேலைக்குத்தான் செல்ல வேண்டாம் என்று கூறினேன், வேலைக்கு செல்ல வேண்டாம் என்று சொல்லவில்லையே. இல்லை மாமா, நீங்கள் சொல்வது எனக்கு ஒன்றும் புரியலையே. மகிழினி நாளையிலிருந்து என் அம்மாவிற்கு செவிலியராக பணிவிடை செய்ய வேண்டும். சும்மா இல்லைம்மா, சம்பளம் கொடுத்து விடுறேம்மா என்று கூறினான். ஏன், உங்கள் அம்மாவிற்கு என்ன ஆயிற்று என்று இருவரும் பதட்டத்துடன் கேட்டனர். பெரிதாக ஒன்றுமில்லை, இருந்தாலும் அவருக்கு உதவியாக ஒரு செவிலியர் வேண்டுமென்று என்னிடம் அம்மா கேட்டிருந்தார். அதனால்தான் உன்னை அழைத்து வருகிறேன் என்று அம்மாவிடம் கூறியிருக்கிறேன் என்று சொன்னான். ஓஹோ, இப்ப புரியுது. சரி சரி, வரட்டும் வரட்டும் என்று மாயா கூறினாள். புதியவன் கூறிவிட்டு சரியா என்றவாறு மகிழினியை பார்த்தான். மகிழினியும் சரி என்றவாறு தலையசைத்தாள். அவன் கிளம்பி கார் தெருமுனையை கடக்கும் வரையிலும் மகிழினி பார்த்து கொண்டிருந்தாள். மாயா, பார்த்தது போதும், வா, இல்லையென்றால் கொண்டு போய் விட்டு விட்டு வா என்றாள். சிரித்து கொண்டே இருவரும் உள்ளே சென்றனர். மறுநாள் மகிழினியும் அவள் வேலை செய்த மருத்துவமனையில் ராஜினாமா கடிதம் கொடுத்துவிட்டு வந்து புதியவனுக்கு அலைபேசியில் அழைத்து சொன்னாள். சரி, நாளை காலையில் கிளம்பி இரு, நான் வருகிறேன் அழைத்து செல்வதற்கு என்று கூறினான். அதேபோல் மறுநாள் காலையில் மகிழினியை வந்து அழைத்து சென்றான் வீட்டிற்கு. புதியவன் அம்மா மகிழினியை வரவேற்க வாசலில் வந்து நின்றிருந்தாள். வாமா என்று அன்பாக அழைத்து சென்றாள். பணிப்பெண் தேநீர் கொண்டு வந்து கொடுத்தாள் மூவருக்கும். பின் புதியவனின் அம்மா அவளது அறைக்கு அழைத்து சென்று புடவை, பூ, குங்குமம், வளையல் என அனைத்தையும் தட்டில் வைத்து கொடுத்தார்கள். மகிழினி ஆனந்த கண்ணீருடன் அதை வாங்கி கொண்டாள். எதற்கும் வருத்தப்படாதே, புதியவன் உன்னை பற்றி ஏற்கனவே கூறிவிட்டான். நான் இருக்கிறேன் உனக்கு அம்மாவாக. புதியவனுக்கு நீ சரியா பொருத்தமாக இருப்பாய் என்று கூறினாள். ரொம்ப நன்றி அத்தை என்று மகிழினி கூறவும், அத்தை என்று சொல்லாதே, அம்மா என்று கூப்பிடு என்று அதட்டினாள் புதியவனின் அம்மா. உங்களுக்கு ஏதோ உடல்நிலை சரியில்லை என்று அவர் கூறினார். நீ வந்துவிட்டால் எனக்கு எல்லாம் சரியாகிவிடும். இவ்வளவு நாள் எனக்கு திருமணமே வேண்டாம் என்று கூறியவன் இன்று உன்னை அழைத்து வந்திருக்கிறான். அதுவே எனக்கு மனம் நிறைவாக இருக்கிறது. இனி எனக்கென்ன, நான் நன்றாக இருப்பேன் என்று கூறினாள் புதியவனின் அம்மா. சரி, நேரமாகிவிட்டதம்மா, நான் மகிழினியை கொண்டு விட்டுவிட்டு வருகிறேன் என்று கூறினான்.
அவளது அம்மா புதியவனை தனியே அழைத்து ஏதோ பேசினாள். மகிழினிக்கு என்னவென்று தெரியவில்லை. புதியவனிடம் அவள் கேட்கவும் இல்லை. வீட்டில் வந்து விட்டுவிட்டு மாயாவை பார்த்து புதியவன், நீங்கள் இருவரும் இனி இங்கே இருக்க வேண்டாம், எங்களது கெஸ்ட் ஹவுஸில் வந்து இருங்கள் என்று கேட்டான். மாயா மகிழினியை பார்த்தாள். என்னிடம் இதை பற்றி எதுவும் சொல்லவில்லை என்று கூறினாள் மகிழினி. உடனே புதியவன், எனக்கு உன்னுடைய சம்மதம் மட்டும் போதும் என்று கூறினான். மாயா, சரி மாமா என்று கூறினாள். அடுத்த நாள் இருவரும் வீட்டை காலி செய்து புதியவனின் வீட்டிற்கு சென்றனர். மகிழினியின் தங்கையும் 12ஆம் வகுப்பு முடித்து விட்டாள். தேர்வு விடுமுறை வந்து விட்டது. புதியவனும் மகிழினியும் ஊருக்கு சென்று தங்கையை அழைத்து வந்தார்கள். அவளை சென்னையில் ஒரு கல்லூரியில் படிப்பதற்கு சேர்த்து விட்டனர். புதியவனுக்கு பிஏ என்று ஒருவன் உள்ளான். அவன் மருத்துவமனையில் மட்டும் உடன் இருப்பவன். சில நேரங்களில் வீட்டிற்கு வந்து செல்வான். அவனிற்கு மாயாவின் மீது ஒரு ஈர்ப்பு. இதை கவனித்த மகிழினி மாயாவிடம் கூறினாள். உடனே மாயா, அப்படியா, சரி, நாளை பார் வேடிக்கையை என்று கூறினாள். மறுநாள் பிஏ வரும் முன் அவன் முன்னாடி வேண்டுமென்றே சென்றாள். அவன் பதட்டத்தில் தலை குனிந்தே சென்று விட்டான். மாயா சிரித்தாள் மகிழினியை பார்த்து. பாவம், அவன் தூரத்திலிருந்து ரசித்தான், சட்டென்று அருகில் பார்க்கவும் திகைத்து போனான் என்றாள் மகிழினி. ஒரு நாள் மகிழினியும் புதியவனின் அம்மாவும் கோவிலுக்கு சென்றிருந்தார்கள். புதியவன் அவருடைய நண்பரை காண சென்றிருந்தார். பிஏ வரவேற்பறை இருக்கையில் புதியவனுக்காக காத்திருந்தான். இதை கவனித்த மாயா அவனிடம் சென்று என்ன வேண்டும் என்று கேட்டாள். அவன் இவளை கண்டதில் பதட்டத்தோடு சாரை பார்க்க வந்தேன் என்று கூறினான். மாயா சிரித்து விட்டாள் அவன் பயத்தை கண்டு. அப்பொழுதுதான் அவன் இயல்பு நிலைக்கு வந்தான். பிறகு இருவரும் பேசிக்கொண்டிருந்தனர் புதியவன் வரும் வரையிலும். புதியவன் இதை பற்றி மகிழினியிடம் கூறினான். புதியவனின் அம்மாவும் பிஏவை பற்றி விசாரித்தால் அவர்கள் வீட்டில் பேசி முதலில் மாயாவிற்கும் அவனுக்கும் திருமணம் முடிவு செய்துவிட்டு மாயாவிற்கும் மகிழினிக்கும் ஒரே நாளில் திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று முடிவு எடுத்தாள். அதன்படி இரு ஜோடிகளுக்கும் ஒரே நாளில் திருமணத்தை நடத்தி முடித்து வைத்தாள் புதியவனின் அம்மா. அவர்களது வாழ்க்கையும் இனிதாக சென்று கொண்டிருந்தது. மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம். இப்படிக்கு உங்கள் ஞானப்பிரபா. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கான அடுத்தடுத்த கதையோடைய சுவாரஸ்யங்களை கேட்க முடியும். Thank you.